திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. பின்னாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையார் அங்கனன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வெறியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கானம்மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பருப்பார் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றரம் பற்றுவார் பற்றிய பேரானந்தம் பாடுது காணம்மானாய். அன்பர்களே, திரு அம்மானையில் ஒரு பாட்டு பாருங்க. மாணிக்கவாசகர் பெருமான் வந்து சன்மார்க்கம், அதற்கு ரெண்டு பாதை, ஒன்று ஆசிரியன் மாணவன், அதுக்கு தான் திருவாசகம். ஆனால் இதில் ஒரு பாட்டு பாருங்களேன், அகத்துறை, அது திருக்கோவையார் நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் திரு அம்மானையில் அண்ணாமலையாரை காதலனாகவும் தன்னை காதலியாக வச்சுக்கிட்டு தலைவன் தலைவி என்கின்ற அகத்துறை இலக்கணத்தில் ஒரு பாடலை பாடி கொடுத்துருக்கார். என்ன அதிசயம் பாருங்களேன். அந்த பாட்டு பாடலாமா? சூடுவென் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய்.
அண்ணாமலைக்கு அரோகரா.
அன்பர்களே, சங்கீதம் நம்ம நேராக போய் ஆட்ட கத்துனா இந்த இது வருமோ நோ தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, அம்மணி அம்மன் தாயை குருநாதராக வச்சுக்கிட்டு அடியனே முயற்சி பண்ணி பாடி பாடி சங்கீதம் கற்றுக்கிறேன். இல்லை பாருங்கள், இதில் சூடுவேன், இது ஒரு நோட்டு சரிகம பானையில் அப்படி தான் இருக்கணும். எனக்கு தெரியல, யாரும் ஆசிரியர் இல்லை. இந்த முதல்ல ஞான ஆசிரியரில் தான் ஆசிரியரை வச்சுட்டு முயற்சி பண்ணுறேன். என்றைக்காவது ஒரு நாள் சங்கீதத்தை இசையோடு பாடிட முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. சூடுவேன், இங்கே பாருங்கள், இது ஒரு சமம்னு வச்சுங்களேன். அடுத்த ஸ்டெப்பு படி ஏறுது பாருங்கள், சரிகம பதனிசன்ற மாதிரி அப்படியே அடியனே அசியூம் பண்ணிக்கிறேன், நினச்சிக்கிறேன். சரி, ஒரு முயற்சி, நீங்களும் அந்த மாதிரி முயற்சி எடுங்க, பாடு வந்துடும். சரியா? சூடுவேன் பூங்கொண்டை சூடி சிவன் திரள் தோள். அன்பர்களே, ஒரு இசை இதுக்கு பாடலாமான்னு முயற்சி பண்ணேன். அதான் அது முயற்சி தானே தவிர மிகப்பெரிய வெற்றியெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் இறைவன் கூட இருக்கிறார் அண்ணாமலையார். அதனால் மாசி திங்கள் முதல் நாள்லேருந்தே இந்த முயற்சி தொடர்ந்துன்னே இருக்குது. சிவனிரவு வரப்போகுது புதன்கிழமை. ஆனந்தமாக சாமி நம்மளை வச்சுக்கிறார் அண்ணாமலையில். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாறு முத கடலே போற்றி. சிவபெருமானை உங்களுக்கு பிடிக்கும்னா எல்லாரும் நம்ம சேனலை யூடியூப்பில் பார்க்கும்போது அந்த விருப்ப குறியீடை தொடுங்க. சிவனை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எண்ணத்தை பதிவிடுங்க. அன்பர்களே, நீங்கள் பார்க்குற இந்த நெல் வயல் எங்கள் வீட்டு எதிரில் இருக்குது. இன்று மாலை தான் எடுத்தேன். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. சிவா.